வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ்ச் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தமிழக அரசியல் களத்தில் கரூர் பிரச்சாரத்திற்கு பின்பு விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனம் வெளியே வரவில்லை. இடையிலே ஒரே ஒரு முறை மட்டும் அந்த பிரச்சார வாகனத்தை மையப்படுத்திய சில செய்திகள் வெளிவந்தன. அந்த பிரச்சார வாகனத்திற்கு ஆயுத பூஜை அன்று அதற்கான அலங்காரங்கள் செய்து பூஜை செய்யப்பட்டது என்கின்ற ஒரு செய்தி மட்டும் வெளிவந்தது. அதன் பின்பு அந்த பிரச்சார வாகனத்தை மையப்படுத்திய எந்த செய்தியும் இல்லை. ஆனால் இன்று ஊடகங்களில் அந்த பிரச்சார வாகனத்தை மையப்படுத்திய செய்திகள் ஒரு பரபரப்பான தளத்தை நோக்கி முன்னேறியிருக்கிறது. காரணம், விஜய் அவர்கள் புதுவைக்கு பிரச்சாரத்திற்கு செல்ல இருக்கிறார் என்றும் அவர் பிரச்சாரத்திற்கு செல்வதற்காக இந்த வாகனம் மீண்டும் வெளியே எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த வாகனம் எரிபொருள் ஏற்றுவதற்காக சென்ற களத்திலிருந்து அந்த வாகனத்தை மையப்படுத்திய செய்திகள் இப்பொழுது பரபரப்பாயிருக்கிறது. அதே வேளையில் புதுவையில் விஜய் அவருடைய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு யார் யார் வரவேண்டும், யார் யார் வரக்கூடாது என்பதை மையப்படுத்தி காவல்துறையை சார்ந்தவர்கள் ஒரு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாடுகள் ஒருபுறம் விதிக்கப்படுகின்ற அதே வேளையில் இவர்களெல்லாம் வருவார்கள் என்கின்ற அடையாளத்தை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எப்படி யார் யாரை தேர்ந்தெடுத்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான ஒரு நடவடிக்கையை தமிழக வெற்றி கழகம் எடுக்கிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அதுபோல புதுவையில் விஜய் அவர்கள் பேச இருக்கக்கூடிய அந்த மைதானத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அங்கு மேற்பார்வையிட்டு அவர்கள் அங்கிருக்கக்கூடிய மக்களோடு கலந்து அவர்கள் அடுத்த நகர்வுகளை குறித்த சிந்தனைக்குள் பயணிக்கக்கூடிய களங்கள் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றன. தற்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய சூழலில் புதுவை பிரச்சார களத்தை நோக்கி விஜய் அவர்கள் முன்னேறி இருக்கக்கூடிய இந்த விடயம் ஒரு பரபரப்புக்கான அரசியல் களமா அல்லது விஜய் அவர்களுடைய கோட்பாடுகளை முன்னிலை வைக்கக்கூடிய அரசியல் களமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய அந்த நிமிடத்தில் இருந்து எந்த எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்களும் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தின் மீது அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் ஒன்றுதான். தமிழக வெற்றி கழகத்திற்கு கோட்பாடு இல்லை, கொள்கைகள் இல்லை என்ற கருத்தை தான் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய கோட்பாடு என்ன, கொள்கைகள் என்ன, தாங்கள் எதனை நோக்கி பயணிக்கிறோம் என்கின்ற விடயங்கள் அனைத்தையுமே தெளிவாக எடுத்து வைத்தால் கூட இவர்களை எதிர்க்க வேண்டும் என்ற களத்தில் திட்டமிட்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கோட்பாடில்லை, கொள்கைகள் இல்லை என்பதையே ஒரு பெரிய விடயமாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய களத்தை பார்க்க முடிகின்றது. ஒரு பொய்யான தகவலுக்கு புனுகு கட்டக்கூடிய வேலையை இந்த எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டு அதற்கான ஒரு தளத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் இப்பொழுது புதுவை நோக்கி விஜய் அவர்களுடைய பயணம். இந்த பயணத்தில் அந்த விஜய் அவர்கள் பேச இருக்கக்கூடிய கரு எதனை மையப்படுத்தியதாக இருக்கும் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தமட்டில் அவர்களுடைய ஆட்சியின் மீது கடுமையான விமர்சனங்கள் மக்கள் மன்றத்தில் இருக்கிறது. பல திட்டங்களை அறிவித்தார்கள், அதற்கான செயல்பாடுகள் இருப்பதாக விளம்பரம் செய்தார்கள். ஆனால் அவைகள் அனைத்தும் நிறைவேறியதா என்றால் இல்லை. மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுபோலத்தான் பாதாள சாக்கடை நாங்கள் அமைக்கிறோம், மழைநீர் வடிகால் செல்வதற்கான குழாய்கள் பதிப்பதற்கான களத்தை நாங்கள் எடுக்கிறோம் என்று அறிவித்தார்கள். அதற்காக 4300 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது என்பதும் ஒரு பதிவாக இருந்தது. ஆனால் மழைநீர் பெய்த மறு நிமிடமே தண்ணீர் தேங்கி நின்ற காட்சிகள் பல ஊடகங்களில் வெளியாயின. அதன் பின்பு மின்சார பம்பு கொண்டு அந்த தண்ணீர்களை அப்புறப்படுத்தக்கூடிய களங்களை எடுத்தோம் என்று மேயர் பிரியா அவர்கள் சொல்லக்கூடிய களங்களும் அரங்கேறியது. அப்படி என்றால் இந்த 4300 கோடி ரூபாய் எங்கே சென்றது என்கின்ற கேள்வி எழும்புகிறது. இந்த கேள்வியை விஜய் அவர்கள் தன்னுடைய அறிக்கையாக முன்னெடுத்து வைத்தார். அப்படி அவர் முன்னெடுத்து வைத்ததற்கு உடனடியாக அதற்கான ஒரு பதிலை சொல்வதற்கான ஒரு களத்தை ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்தார்களா என்றால் இல்லை. நாங்கள் மழை தண்ணீரே தேங்கவில்லை, இவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்கின்ற ஒரு களத்தை எடுத்து வைத்தார்கள். ஆனால் நாங்கள் 4300 கோடி ரூபாயை இங்கு மழை நீர் வடிகால் குழாய் அமைப்பதற்குத்தான் பயன்படுத்தினோம் என்கின்ற விடயத்தை எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் ஆணித்தரமாக எடுத்து வைக்கவில்லை. அப்படியென்றால் ஊழல் கணக்கை அவர்கள் இதில் தெளிவாக எழுதிவிட்டார்கள் என்பதுதான் பதிவு. தற்பொழுது பாண்டிச்சேரிக்கு செல்லக்கூடிய விஜய் அவர்கள் தமிழக அரசை எதிர்த்த பல விடயங்களை குறித்து பேசப் போகின்ற நிலைமையில் பாண்டிச்சேரியை மையப்படுத்திய களங்களையும் அவர் முன்னிலைப்படுத்துவார் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இப்பொழுதே ஊடகங்கள் தயாராகிவிட்டன.
விஜய் அவர்கள் வெளியே வருகிறார், விஜய் அவருடைய வாகனம் வெளியே செல்கிறது, விஜய் அவர்களுடைய அந்த பனையூர் கட்சி அலுவலகத்தில் பரபரப்பாக இருக்கிறது என்று நிமிடச் செய்திகளை தொடர்ச்சியாகவே அவர்கள் வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் விஜய் அவர்களுடைய புதுவை பயணம் எந்தவிதமான தாக்கத்தை உருவாக்கும் என்கின்ற பொழுது, கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி விஜய் அவர்கள் மீது திணிக்கப்பட்ட பொய் பிரச்சாரம் அடித்து துவைக்கப்படுவதற்கான ஒரு களத்தை புதுவை மண் எடுக்கும் என்பதுதான் நிஜம். இப்பொழுது அங்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் புதுவையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி என்று அறிவித்து விட்டார்கள். கடலூர், நெய்வேலி போன்ற பக்கத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இந்த நிகழ்வுக்கு வரக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை மையப்படுத்தி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். யார் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம், யார் யார் கலந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள், தாய்மார்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் போன்றவர்களுக்கு அனுமதி இல்லை போன்ற பல விடயங்களை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதுபோல நாங்கள் யாரை அந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுப்புவோம் என்பதற்கான ஒரு அடையாள அட்டையை நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதிலே ஒரு QR code இருக்கிறது. அந்த கோடை நாங்கள் வைத்துதான் யாரை அனுப்புவது, யாரை அனுப்பக்கூடாது என்பதை முடிவு செய்வோம் என்று அவர்கள் அதற்கான களத்தில் அவர்கள் விரைந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் தான். இந்த சூழலில் அந்த விஜய் அவர்கள் பேசக்கூடிய பொதுக்கூட்ட மேடை எப்படி இருக்கிறது, அங்குள்ள பாதுகாப்பு விடயங்கள் எப்படி இருக்கிறது போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இரவு பகலாக அவர்கள் புதுச்சேரியில் இருந்து அதற்கான களங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் இப்பொழுது உன்னிப்பாக பார்க்கப்படுகின்றது. தமிழக வெற்றி கழகத்திற்கு கோட்பாடு இல்லை, கொள்கைகள் இல்லை, அவர்களால் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்க தெரியவில்லை என்றெல்லாம் வாய்ச்சவடால் அடித்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய களமாக புதுவை அந்த பொதுக்கூட்டம் அமையும். விஜய் அவர்கள் தங்களுடைய கட்சியின் அந்த கோட்பாடுகள் அனைத்தையும் பலமுறை எடுத்து வைத்திருக்கிறார், மீண்டும் அதை வலியுறுத்துவார் என்கின்ற ஒரு செய்திதான் உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.